ஹலோ மக்களே, மத்தியானம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு பார்ப்போமா? இங்கே பாருங்க, சுட சுட சோறு. ஓகேவா? சூடாக இருக்கும். ஓகே மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழியா முருள் சூப்பராக இருக்கும், பொரிச்சது செம்மையாக இருக்கும். அப்புறம் my favourite என்ன மீன் வந்தாலும் நம்ம சாலை மீன் தான் நமக்கு. ஓகே மக்களே, ஏன்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் விளைஞ்ச மாம்பழம் செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே, சூப்பராக இருக்கும் செங்கவருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏத்தம்பழம் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள். ஓகேவா? நாலஞ்சு பீஸ் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு சாப்பிட்றது. அப்புறமா இங்கே பாருங்க ஒரு பப்படமும் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க சட்டியோட தூக்கி வந்து இங்கே பாருங்க மீன் குழம்பு, my favourite சாலை மீன். எப்படி இருக்குது பாருங்க. ம் செமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கும் சாலை மீன். ஓகே மக்களே, இதுதான் ஊற்றி இன்னைக்கு நான் சாப்பிட போகிறேன். அருமையாக இருக்கும் பார்த்துருங்க. அதில் போட்டு வந்து பச்சை மிளகா எல்லாம் பாருங்க, பச்சை மிளகா மாங்காய் ம் எல்லாம் போட்டு சாப்பிட போகிறேன். செமையாக இருக்குங்க பாருங்க. இந்த பச்சை மிளகாலாம் வச்சு சாப்பிட்டு வந்துருக்கலாம், அருமையாக இருக்கும் மக்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றீங்களா? அல்டிமேட்டாக இருக்கும். மீன் குழம்புனாலே நல்லா தான் இருக்கும். ஓகேவா? ம் செம்மையாக இருக்க மக்களே. என்ன பச்சை மிளகா எரிப்போம், அரப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கிறது சாலை மீனுங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கறியில் போட்டதை எடுத்து சாப்பிடணும்னாக்கா அருமையாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் ஒரு பொரிச்ச மீன் ம் சூப்பராக இருக்கும். என்ன மீன் வந்தாலும் சாலை மீன் தான் மக்களே, பொரிச்சு சாப்பிட்றது அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே மக்களே, பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.